இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதி சான்றிதழ் சரிபார்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற தேர்வர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் அவர்களது இணையதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. நான் முந்தைய காணொலியில் பதிவேற்றம் செய்திருந்தேன். ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள்ளாக, அதாவது மாத இறுதிக்குள்ளாக இந்த பட்டியலானது வெளியிடப்படும் என்று. அதுபோலவே வந்திருக்கிறது மகிழ்ச்சியான செய்தி. இடைநிலை வகுப்பு ஆசிரியர் செகண்ட் கிரேடு டீச்சர் பதவிக்கு நேரடி ஆட்சேர்ப்பு 2024 சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் 9/2/2024 அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் 1/2024இன் படி இடைநிலை வகுப்பு ஆசிரியர்களின் நேரடி ஆட்சேர்ப்புக்கான இணைப்பு 01A/2024, தேதி 16/7/2024. தேர்வு முடிவு 12/4/2025 அன்று வெளியிடப்பட்டது. இது 2024 தொகுதி வழக்குகளில் WMP எண் 16353இன் முடிவு மற்றும் 18/3/2025 தேதியிட்ட இடைக்கால உத்தரவுக்கு உட்பட்டது. இப்போது இங்குள்ள வாரியம் தகுதி மற்றும் வகுப்பு வாரி திருப்பத்தை பின்பற்றி 1:1.25 என்ற விகிதத்தில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலை வெளியிடுகிறது. அறிவிப்பின்படி இது தெரிவிக்கப்படுகிறது. அதில் சில குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட வகுப்பு வாரி திருப்பத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒரே கட் ஆஃப் மதிப்பெண்களை பெற்றிருந்தால் அத்தகைய அனைத்து விண்ணப்பதாரர்களும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதள பக்கத்தில் வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் TRB இணையதளத்தில், அதாவது அவங்கவுங்களுக்குரிய அந்த அழைப்பு கடிதத்தை மட்டும் பதிவிறக்கம் செய்யலாம். சான்றிதழ் சரிபார்ப்புக்கான விண்ணப்பதாரர்களுக்கு வேறு எந்த தொடர்பு முறையும் அனுப்பப்படாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலே பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து சான்றிதழ்கள், ஆவணங்களின் அசல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் TRB இணையதளத்தில் கிடைக்கும்படி நிரப்பப்பட்ட அந்த பயோடேட்டா படிவம், அதாவது அங்கே அனெக்சரில் சேர்த்துருக்குறாங்க, இணைப்பில் வந்து சேர்த்துருக்காங்க. இணைப்பு 1, இணைப்பு 2, அதாவது இணைப்பு 1ல் வந்து பார்த்தீங்கன்னா அடையாள சான்றிதழ், இணைப்பு 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பயோடேட்டா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் நிரப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பரிந்துரைக்கப்பட்ட தேதியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நேரில் வராத விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான தகுதி மதிப்பெண்களை பெற்றிருந்தாலும் மேலும் தேர்வு செயல்முறைக்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிற தகவலும் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பதாரர்கள் 1:1.25 என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுகிறார்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைப்பு விடுப்பதும் அவர்களின் சான்றிதழ்கள் அல்லது ஆவணங்களை சரிபார்ப்பதும் இறுதி தேர்வுக்கான உத்தரவாதம் அல்ல அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருக்குறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கான இடம், தேதி மற்றும் அமர்வு, அது வந்து ஃபோர்நூனா ஆஃப்டர்நூனா ஆகியவை CV குறுகிய பட்டியலிடப்பட்ட வேட்பாளர்களின் அழைப்பு கடிதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிக்கப்படும் அப்படின்ற தகவலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க.
பட்டியலை தயாரிப்பதும் வெளியிடுவதும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எந்த நிலையிலும் ஏதேனும் பிழைகள் ஏற்பட்டால் அவற்றை சரி செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உரிமை உண்டு. தவறான பட்டியல் அமலாக்க உரிமை வழங்காது. ஏதேனும் பிழைகள் ஏற்பட்டால் அவற்றை சரி செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு உரிமை உண்டு அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியலை வந்து அந்த பதிவிறக்கம் செய்வதற்கான உங்களுக்கு தேவையான அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. அழைப்பு கடிதத்தை வந்து பதிவேற்றம் செய்வதற்கான லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுயசரிதை படிவத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கான அந்த இணைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அடையாள சான்றிதழ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கான அந்த இணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அனெக்சரில் இணைப்பு 1 2ல் வந்து கொடுத்துருக்காங்க. தேவையான தேர்வர்களுக்கு பகிர்ந்து உதவிடுங்கள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.